kalora ya

ورا <applause> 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 மக்கள் முன்னேற்ற கழகத்தில் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வீர வணக்கம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில் வீர வணக்கம் வீர வணக்கம் வழி நடப்போம் வழி நடப்போம் வலி நடப்போம் வலி நடப்போம்

தற்போது வீரமணக்கம் வந்திருக்கக்கூடிய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் பொதுச் செயலாளர் திருமதி அன்னியார் அம்பேயன் அவர்களுக்கும் வீர வணக்கம் வீர வணக்கம் அமலக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் முன்னேற்றம் அமலக வேந்தரின் தம்பிகள் நாங்கள் தம்பிகள் நாங்கள் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வெளியேறுவோம் வேளாண் மறுபடியாக குடியேறுவோம் சபதம் ஏற்போம் சபதம் ஏற்போம் 文艺之文艺。<Brilliant. S 2> <Brilliant. S 1>